Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல பிரேக் பெடல் பத்தி பார்க்க போறோம். அதாவது எந்த நேரத்துல எந்த சுச்சுவேஷன்ல நாம பிரேக்கை பிரஸ் பண்ணணும். That means சில பேருக்கு டவுட்டா இருக்கும், முதல்ல நம்ம பிரேக்கை பிரஸ் பண்ணணுமா இல்ல கிளட்சை பிரஸ் பண்ணணுமா, இல்ல கிளட்சை ஃபர்ஸ்ட் பிரஸ் பண்ணணுமா அதுக்கப்புறம் பிரேக்கை பிரஸ் பண்ணணுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட்டா இருக்கும். பிகினர்ஸ்க்கு முக்கியமான டவுட்ஸ் இந்த விஷயத்துல இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸும் அப்ளை ஆகுறதுக்கு ரெண்டு சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு ஏற்படும் ஃபியூச்சர்ல வண்டி ஓட்டும் பொழுது. அதாவது ஒரு சில சமயத்துல நீங்க ஃபர்ஸ்ட் கிளட்சை பிரஸ் பண்ணி அதுக்கப்புறம் பிரேக் பிரஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சில சமயத்துல ஃபர்ஸ்ட் பிரேக்கை பிரஸ் பண்ணி அதன் பிறகு கிளட்சை பிரஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷன்ஸ் எப்படின்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். எந்த சுச்சுவேஷன்ல எப்படி நம்ம பிரேக்கை பிரஸ் பண்ணலாம், எப்போ நம்ம கிளட்சை பிரஸ் பண்ணலாம் அப்படின்னு பத்தி இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay guys, இப்போ நாம ஃபர்ஸ்ட் ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவோம். அந்த சுச்சுவேஷன்ல நாம ஃபர்ஸ்ட் பிரேக்கை பிரஸ் பண்றோமா இல்ல கிளட்சை பிரஸ் பண்றோமான்னு பார்த்துடலாம். இப்போ நாம வண்டியை மூவ் பண்ணிடலாம். இப்போ நாம வண்டியை வேகமா ஓட்ட போறோம். இந்த வண்டியோடைய டாப் கியரான ஃபிஃப்த் கியருக்கு நம்ம ஓட்ட போறோம். அதாவது ஃபிஃப்த் கியர் போட்டு 50 கிலோமீட்டர் பிளஸ் வேகத்துல ஓட்ட போறோம். இப்போ car 50 கிலோமீட்டர் வேகத்துல ரீச் ஆயிடுச்சு. இப்போ வண்டி பாத்தீங்கன்னாக்கா 75 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. இது ஒரு சுச்சுவேஷன். அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, நீங்க வண்டியை வேகமா ஓட்டிட்டு போறீங்க, வண்டியோடைய வேகம் 50 பிளஸுக்கு மேல இருக்கு. That means ஒரு 48க்கு மேல, 48 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடுக்கு மேல இருக்கு அப்படின்னாலே நீங்க வண்டியை நிப்பாட்டும் பொழுது ஃபர்ஸ்ட் கிளச்சை பிரஸ் பண்ணணுமா இல்ல பிரேக்கை பிரஸ் பண்ணணுமா அப்படின்ற டவுட் வரக்கூடாது. ஏன்னா வண்டி இப்போ வேகமா போயிட்டு இருக்கு. ஸோ வண்டி வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, பிரேக்கை ப்ரெஸ் பண்ணலாம். ஏன்னா வண்டி வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது நீங்க கிளச்சை ப்ரெஸ் பண்ணா இன்ஜின் ஃப்ரீ ஆயிடும். ஸோ அப்போ அந்த இடத்துல இன்ஜின் பிரேக்கிங் அப்ளை ஆகாது. இன்ஜின் பிரேக்கிங்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்க கிளச்சில் இருந்து கால் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அந்த இன்ஜினும் கியர் பாக்ஸும் ஒன்னா ஜாயிண்ட் ஆக இருக்கும். நீங்க கிளச்சை ப்ரெஸ் பண்ணும் பொழுது இன்ஜின் கியர் பாக்ஸை விட்டு பிரிஞ்சிடும். அப்போ இன்ஜின் ஃப்ரீ ஆயிடும். ஸோ அப்போ இன்ஜின் ஃப்ரீ ஆகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா வண்டி ஃப்ரீயா மூவ் ஆயிட்டு இருக்கும். நீங்க அப்போ பிரேக் போடும் பொழுது பிரேக்குக்கு தான் அதிகமான லோடு, 100% லோடு பிரேக்குக்கு மட்டும் தான் விழும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், வண்டி வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் கிளச் பிரஸ் பண்ணக்கூடாது, ஃபர்ஸ்ட் பிரேக்கை தான் போடணும். ok, இப்போ வண்டி பாருங்க 60 km per hour speed கிட்ட வந்துச்சு. அதாவது 58 km per hour ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம பிரேக் போடலாம். இப்போ வண்டி வேகமா போயிட்டு இருக்கிறதுனால நம்ம இங்க என்ன அப்ளை பண்றோம், ஃபர்ஸ்ட் பிரேக் அப்ளை பண்றோம். வண்டியோடைய வேகம் குறையட்டும். இப்போ வண்டியோடைய வேகம் 47, 46, 45, 45 கிட்ட வந்துடுச்சு. ஸோ 45 கிட்ட, அதாவது 45க்கு கீழே தாண்டினதுனால நாம இப்போ கிளச்சை ப்ரெஸ் பண்ணி வண்டியை ஓரமா நிப்பாட்டலாம். நம்ம எய்ம் பண்ற இடத்துக்கு நம்ம வண்டியை நிப்பாட்டணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அவ்வளவுதான். அப்போனாக்கா வண்டி வேகமா ஓட்டுறீங்க, அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கிளச்சை ப்ரெஸ் பண்ணலாமா இல்ல பிரேக்கை ப்ரெஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வண்டி வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது பிரேக்கை தான் ப்ரெஸ் பண்ணணும். அதன் பிறகு வண்டியோட வேகம் படிப்படியா குறையும் பொழுது, அதாவது 45 km per hour ஸ்பீடுக்கு குறையும் பொழுது நீங்க கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும். கிளச்சை அப்போ ப்ரெஸ் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா இன்ஜின் வைப்ரேட் ஆகி இன்ஜின் கடக் கடக்குன்னு சவுண்ட் போட்டு இன்ஜின் ஆஃப் ஆயிடும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு நல்லா புரியும் நான் நினைக்கிறேன் நான் சொல்ற விஷயம். ஃபாஸ்டா போறீங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் பிரேக்கு, அதுக்கப்புறம் தான் கிளச்சு. இப்போ ரெண்டாவது மெத்தடு, வண்டியை மூவ் பண்ணிடலாம். இது ரெண்டாவது மெத்தடு பிரேக்கிங்ல. இப்போ நம்ம வந்து ஒரு டிராபிக்ல ஓட்டிட்டு இருக்கிற மாதிரி நினைச்சுப்போம். இப்போ வண்டி செகண்ட் கியர்ல போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு தேர்ட் கியர் போடலாம். ok, இப்போ தேர்ட் கியர்ல வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கு. வண்டியோட ஸ்பீடு பாருங்க, 20, 21, 22, 25க்குள்ள இருக்கு வண்டியோட ஸ்பீடு. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஸ்லோ மூவ்மெண்ட்ல வண்டி இருக்கும் பொழுது நாம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், கிளச்சை பிரஸ் பண்ணணும். அதன் பிறகுதான் பிரேக்கை அப்ளை பண்ணணும். இது ரெண்டாவது மெத்தட், அவ்வளவுதான்.
ஸோ வண்டி ஸ்லோ மூமெண்ட்ல இருக்கும் பொழுது, ரொம்ப ஸ்லோ மூமெண்ட்னாக்கா தேர்ட் கியர்ல இருக்கும் பொழுது மேக்ஸிமம் செகண்ட் தேர்ட் கியர்ல ஓட்ட முடியும் டிராஃபிக்ல. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வண்டி ஒரு ஸ்லோ மூமெண்ட்ல இருக்கும் பொழுது நீங்க ஃபர்ஸ்ட் பிரஸ் பண்ண வேண்டியது கிளட்ச். கிளட்ச் பிரஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிரேக்கை அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருக்கும் பொழுது பிரேக் ஃபர்ஸ்ட், அதன் பிறகு கிளட்ச். ஸ்லோ ஸ்பீட்ல போயிட்டு இருக்கும் பொழுது கிளட்ச் ஃபர்ஸ்ட், அதன் பிறகு பிரேக். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இப்போ நீங்க ஃபாஸ்டா போயிட்டு இருக்கீங்க, ஒரு ஸ்பீட் பிரேக்கை பாத்துட்டீங்க, தூரத்திலே பாத்துட்டீங்க ஸ்பீட் பிரேக்கை. இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் பிரேக் அப்ளை பண்ணணும். ஏன்னாக்கா நீங்க தூரத்துல இருந்தே பாத்துட்டீங்க ஸ்பீட் பிரேக்கை, ஃபாஸ்டா வேற போயிட்டு இருக்கீங்க. அந்த சமயத்துல நம்ம பிரேக்கை ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும். அதன் பிறகு வண்டியுடைய வேகம் குறைய குறைய, அதாவது 45 km per hour ஸ்பீடுக்கு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் கிளச்சை பிரஸ் பண்ணிக்கலாம். கிளச்சை பிரஸ் பண்ணி வண்டியை கண்ட்ரோல் பண்ணி நீங்க ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கி அதுக்கப்புறம் போகலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அகைன் ஒரே ஒரு வாட்டி சொல்லிடுறேன், வண்டி ஃபாஸ்டா போகுது அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண வேண்டியது பிரேக், அதன் பிறகு கிளச்சு. வண்டி ஸ்லோவா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண வேண்டியது கிளச்சு, அதன் பிறகு பிரேக். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவா புரியுதுங்களா? பிரேக்கை நம்ம எப்போ யூஸ் பண்ணணும், கிளச்சை எப்போ யூஸ் பண்ணணும், அதாவது எந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் கிளச்சை பிரஸ் பண்ணணும், எந்த இடத்துல நாம ஃபர்ஸ்ட் பிரேக்கை பிரஸ் பண்ணணும், இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் மருத்துவர் பூஜை வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.